திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் எழுபத்து நான்கு மதுரைக் காண்டம் திருமணப்படலம் பகுதி பனிரெண்டு. ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் எல்லோராலும் தரிசிக்கப்பட்டது. அன்று தொடங்கி இன்று வரை ஒவ்வொரு ஆண்டும் அதே திருமண கோலத்தை, திருமண தரிசனத்தை எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் ஆன்ம கோடிகளுக்கு இன்றும் சித்திரை திருவிழாவில் வழங்கி வருகின்றனர். புராணங்களில் நாம் பார்வதி பரமேஸ்வரனார் திருக்கல்யாணம், தாக்ஷாயணி பரமேஸ்வரனார் திருக்கல்யாணம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் என்று திருமணங்களை படித்து சிந்தனை செய்து கொண்டு வருகின்றோம். இறைவனும் இறைவியும் நம்மை போன்றவர்களா? அவர்களுக்கும் திருமணம் நடந்ததா? ஒவ்வொரு ஆண்டும் திருவிழாவிலே ஒவ்வொரு ஸ்தலத்திலும் திருக்கல்யாணம் நடத்தப்படுகின்றதே என்றெல்லாம் பல ஐயங்கள் நமக்கு எழக்கூடும். நம் சமயச் சான்றோர்கள் இத்திருக்கல்யாண திருச்சரித்திரம், திருக்கல்யாண உற்சவம் இவைகளின் தாத்பரியங்களை நமக்கு விளக்கி அருளியிருக்கின்றார்கள். பதி, பசு, பாசம் என்று மூன்று பொருட்கள் உண்டு. அதில் பதி என்பவர் எல்லாம் வல்ல இறைவனார், பேராற்றலும் பெரும் கருணையும் உடையவர். அவரே சிவபெருமான், பரதெய்வம், பரமபதி, பரம்பொருள், பரமாத்மா, பரபிரம்மம். பசு என்பவர் குறைபாடு இருக்கின்ற ஆன்ம கோடிகள். ஆன்ம கோடிகளின் அழுக்கை நீக்கி நிரந்தர முக்தி இன்பத்தை தருபவர் அக்கடவுள் ஒருவரே. அம்முக்தி இன்பத்தை பெறுவதற்காக அக்கடவுளை ஆன்ம கோடிகள் வணங்க வேண்டும். இறைவனார் பேராற்றலும் பெரும் கருணையும் உடையவர் என்று பார்த்தோம். அந்த பேராற்றலுக்கு சிவம் என்றும் பெரும் கருணைக்கு சக்தி என்றும் பெயர். இறைவனாரின் பேராற்றலை மனிதர்கள் தங்களினுடைய அறிவினாலே அறிந்து கொள்ள இயலாதது. அது எல்லையில்லாதது, வாக்காலும் மனத்தாலும் நினைக்க முடியாதது. அவரது பெரும் கருணையோ அது எல்லா உயிர்கள் மாட்டும் இயல்பாக எழுந்த இரக்கம் ஆகும். அவரின் பெரும் கருணைதான் எல்லா உயிர்களிடத்திலும் பிரிவர நிற்பது. இறைவனாரின் பெரும் கருணையை அறிந்த உயிர்களையும் அறியாத உயிர்களையும் அதுவே தாங்குகின்றது. அது எல்லா உயிர்களையும் விட்டும் ஒருபோதும் நீங்காதது. எல்லா உயிர்களும் அப்பெரும் கருணையை விட்டு ஒரு கணமும் நீங்கவும் முடியாது, நிலைத்திருக்கவும் முடியாது. இப்படி சரம் அச்சரம் என்ற இரண்டினையும் கடந்து நிற்கும் சிவமும் அவ்விரண்டிலும் கலந்து நிற்கும் சக்தியும் என்று பரம்பொருளின் ஆற்றலையும் கருணையையும் சிவமாகவும் சக்தியாகவும் போற்றி வணங்குகின்றார்கள் ஆன்றோர்கள். இந்த சிவமும் சக்தியும் அக்னியும் சூடும் போல தம்முள் பிரிவு இல்லாமல் நிற்பது. அந்த சக்தியே இறைவனாருக்கு வடிவம். சக்திதன் வடிவு ஏது என்னில் தடையிலா ஞானமாகும் எனவும் அருளது சக்தியாகும் அரண் தனக்கு என்றும் வரும் சிவஞான சித்தியார் இதனை விளக்குகின்றது. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி என்ற பெரிய புராணமும் இதனை வலியுறுத்துகின்றது. நெருப்பும் சூடும் எவ்வாறு பிரிந்திருக்க முடியாதோ அதுபோன்று சிவமும் சக்தியும் ஒருபோதும் பிரிவில்லாதது. அப்படி பிரிவு இல்லாதது ஒன்று கூட வேண்டிய அவசியம் இல்லையே. எங்கும் நிறைந்து என்றைக்கும் இன்பமயமாகி இருக்கின்ற பொருளுக்கு பிரிவு என்பது ஏது? அப்படியென்றால் சிவம் சக்தியை விட்டு பிரிந்தார் என்றும் சிவம் சக்தியை வந்து கூடினார் என்றும் கூறுவதன் கருத்து என்ன? சக்தி சிவத்தை விட்டு பிரிந்து பர்வதராஜனுக்கு திருமகளாராக பார்வதியாராகவும் தக்ஷன் மகள் தாக்ஷாயணியாகவும் மலையத்வஜன் மகள் மீனாட்சியாகவும் வந்தார் என்றும் இம்மூவரையும் சிவபெருமானே வந்து திருமணம் செய்து அருளினார் என்றும் புராணங்களிலே நாம் படித்து கொண்டு வருகின்றோம். சிவபெருமான் கதிரவன், சூரியன், உமை அந்த சூரியனின் கதிர். சிவன் சக்தன், உமை அந்த சக்தனின் சக்தி. சிவன் குணி, உமை அந்த குணியின் குணம். சிவன் ஞானி, உமை அந்த ஞானியின் ஞானம். சிவன் பொருள், உமை அந்த பொருளின் தன்மை அல்லது பண்பு. சூரியன் உலகத்தோடு இயைந்து இருக்காமல் தன்னளவில் இருப்பவராக கருதப்படும் பொழுது சூரியன் என்று அழைக்கப்படுவார். அவர் உலகத்தோடு இயைந்து, அதாவது சூரியனினுடைய ஒளி கதிர், அது உலகத்திற்கு வந்து உலகத்திற்கு உபகாரம் செய்யும் பொழுது கதிர் என்று சொல்லப்படும். அதே போன்று சிவபெருமான் தன்னிலையில் பசுபாசங்களை நோக்காமல் தன்னிலையில் ஸ்வரூப நிலையில் இருக்கும் பொழுது சிவன் அல்லது சக்தன் என்று அழைக்கப்படுவார். அவர் பசுபாசங்களோடு இயைந்து நின்று ஆன்ம கோட்டிகளுக்கு உபகாரம் செய்யும் பொழுது சக்தி என்று அழைக்கப்படுவார். புறப்பொருளை நோக்காது அறிவு மாத்திரையாய் தன் இயல்பில் நிற்பதுவும் புறப்பொருளை நோக்கி நின்று உணர்த்துவதும் ஆகிய இரண்டு இயல்பினை உடைய பேரறிவாகிய சைத்தன்யம் ஒன்றே. அவ்வாறு புறப்பொருளை நோக்கி நிற்கும் நிலையில் சக்தி எனவும், புறப்பொருளை நோக்காமல் அறிவு மாத்திரையாய் நிற்கும் நிலையில் சிவம் எனவும் தாதான்மிய சம்பந்தத்தால் இருதிறப்பட்டு இயைந்து குண குணியாக நிற்கும் என்பது சிவஞான மாபாஷ்யம் கூறுகின்ற செய்தி. ஒருவனுக்கு வீணை வாசிக்கும் சக்தி இருக்கின்றது. ஆயினும் அவன் வீணை வாசிப்பதற்கு இசைந்து சம்மதம் தெரிவித்து வாசிப்பை செய்ய வேண்டும். அவன் வீணை வாசிக்காத மற்ற நேரங்களில் வீணை வாசிக்கின்ற அவனுடைய ஆற்றல் அல்லது திறமை அல்லது சக்தி அவனிடம் ஒடுக்கப்பட்டு அடங்கியிருக்கும். அவ்வாறு அந்த ஆற்றலை திறமையை ஒடுக்கி வைப்பதற்கும் அதனை வெளிப்படுத்துவதற்கும் அவனே அதிகாரி. அதுபோன்று சிவன் தன் சக்தியை ஒடுக்குவதும் வெளியிடுவதுமாகிய அதிகாரம் சிவத்திடம் இருக்கின்றது. சிவனே அதிகாரி. அவன் சக்தி அவனை அனுசரித்து நடக்கின்ற அவனுடைய குணம். அது பற்றித்தான் சிவன் ஆண் எனவும் சக்தி உமையாகிய பெண் எனவும் புராணங்களிலே சொல்லப்படுகின்றனர். சிவசக்தியாவது சிவத்தின் வல்லபம் அல்லது வலிமை. எனவே அத்திருவுருவங்கள் வேத சிவாகமங்களில் வந்திக்கப்படுகின்றன. சிவன் சக்தியை தன் வழியில் இயக்குவதனால் அவர் கணவர் என்றும், அச்சக்தி சிவன் வழியில் இயங்குவதால் அவர் அதற்கு மனைவி என்றும், இவ்வாறு கணவன் மனைவி என்று உபச்சாரமாக சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட கணவன் மனைவி உறவை தருவது கல்யாணம் ஒன்றே. எனவேதான் சிவனார் உமையை கல்யாணம் செய்து கொண்டார் என்று ஸ்ருதி முதலானவைகள் கூறுகின்றன. அனைத்து ஆன்மாக்களுமே பிறந்த குழந்தைகள் போன்றதுதான், அப்பொழுது பிறந்த குழந்தைகள் போன்றதுதான். அறியாமை ஆன்ம கோடிகளின் அறிவை கவ்விக்கொண்டிருக்கின்றது. அறியாமையில் இருந்தாலும் ஆன்மாக்கள் முக்தி செல்வத்தை அனுபவிப்பதற்கு உரிமை உடையவை. அம்முக்தி செல்வமோ சிவபெருமானிடம் இருக்கின்றது. அவர் தம் சக்தியை பிரயோகித்தார். பிரயோகித்து தனு கரண புவன போகங்களை உண்டாக்கி உயிர்களுக்கு கொடுக்கின்றார். எனவே அறியாமையில் இருக்கின்ற ஆன்மாக்கள் முக்தியை அடைவதற்காக ஆன்மாக்களின் அறியாமையை நீக்கி முக்திக்கு அவர்களை தகுதிப்படுத்துவதே சிவம் தம் சக்தியை செயல்படுத்துகின்றது என்பதன் அர்த்தம். எனவே முக்திக்கு ஆன்மாக்களை தகுதிப்படுத்துவதற்காக ஆன்மாக்களுக்கு தனு கரண புவன போகங்களை எம்பெருமான் தந்தார். அதனால் அவர் தந்தை, உமை தாய், சர்வ ஆன்மாக்களும் அவர்களுக்கு புதல்வர்கள். சிவபெருமானார் என்ற கணவர் உமாதேவியாகிய மனைவியை திருமணம் செய்து உயிர்கள் ஆன்மாக்கள் என்ற பிள்ளைகளை பெற்றார் என்பதன் அர்த்தம், சிவபெருமான் தம் சக்தியை பிரயோகித்து அறியாமையில் கிடந்த உயிர்களுக்கு தனுகரண புவனபோகங்களை கொடுத்து உயிர்களின் அறியாமையை போக்கி தம்மிடம் இருக்கின்ற முக்தி செல்வத்தை கொடுத்து உயிர்களை சிவானந்தத்தை அனுபவிக்கச் செய்கின்றார், சிவபோகத்தை கொடுக்கின்றார் என்பதுதான் அதன் பொருள்.
எனவே சிவம் சக்தியோடு கூடுகின்றார், சிவத்தை விட்டு சக்தி பிரிகின்றது என்றெல்லாம் புராணங்களில் படிக்கின்றோம். சிவம் சக்தியோடு கூடுகின்றார் என்பது இந்த உலகம் தொழில்படுமாறு சிவபெருமான் சக்தியை தொழில்படுத்துவதை குறிக்கும். அந்த சக்தி சங்கல்பத்தினால்தான் மாயை முதலியவைகள் காரியப்பாடு அடைகின்றன. அதனால் உயிர்கள் உடம்பு முதலியவைகளோடு பொருந்தி இன்ப துன்ப அனுபவங்களிலே உயிர்கள் ஈடுபடுகின்றன. இதைத்தான் சிருஷ்டி என்று கூறுகின்றோம். எனவே தோற்றம் என்பது புதிதாக ஒன்றை தோற்றுவிப்பது அல்ல, இருக்கின்ற காரணத்திலிருந்து ஒரு கர்த்தாவினால் ஒரு காரியம் வெளிப்படுவதுதான் தோற்றம். எனவே சக்தி தனக்கு கீழே இருக்கின்ற மாயை முதலியவைகளை நோக்கி நின்று அவை தொழில்படுமாறு சங்கல்பித்தலே சிருஷ்டி எனப்படும். அந்த சக்தியானது அப்படி காரியப்படுத்தப்பட்ட உலகத்தோடும் உயிர்களோடும் கலந்து நிற்கின்றது. இந்த உயிர் பக்குவம் அடையும் வரை தனக்குரிய கர்மத்திற்கு ஏற்றபடி இன்பத் துன்பங்களை அனுபவிக்குமாறு நிறுத்துகின்றது. அந்த சக்தியின் இந்த தொழில்பாடு அதற்கு ஸ்திதி என்று பெயர். அவ்வாறு உயிர்கள் கர்மத்திற்கு ஏற்ப பிறத்தல் இறத்தல்களை செய்தலினால் வரும் இளைப்பை போக்குவதற்காக, களைப்பை போக்குவதற்காக உயிர்களையும் தனு கரண முதலியவைகளையும் தனித்தனியே பிரித்து வைப்பது அதற்குத்தான் சம்ஹாரம் என்று பெயர். சம்ஹாரம் என்பது ஒரு பொருளை நாசம் செய்வதல்ல, காரியப்பாடான இந்த உலகத்தை அதன் காரணத்தில் ஒடுக்குவது ஆகும். அப்படி சம்ஹாரம் செய்யும் பொழுது உலகம் ஒடுக்கப்படும். அப்பொழுது உயிர்களுக்கு இன்ப துன்ப அனுபவம் இல்லை என்று இருக்கும். அந்த நிலையில் உலகமும் உயிர்களும் மறுபடியும் தொழில்படுவதற்காக சக்தியானது சிவத்தை நோக்கி நிற்கும். அப்படி உலகம், இந்த பிரபஞ்சம் சிருஷ்டியாவதற்காக சக்தி சிவத்தை நோக்கி நிற்கும் பொழுது சிவன் சக்தியை விட்டு பிரிந்தார் என்றும், சிவன் சக்தியை நோக்கி உலகம் தொழில்படுமாறு சங்கல்பித்து நிற்கும் பொழுது சிவம் சக்தியோடு கூடினது என்றும் புராணங்கள் கூறுகின்றன. எனவே புராணங்கள் கூறும் இந்த உண்மை பொருள்களை வேத சிவாகமங்களின் வாயிலாகவும் சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள் பதினான்கின் வாயிலாகவும் பனிரெண்டு திருமுறைகள் வாயிலாகவும் உண்மையை உணர்ந்து அந்நெறியில் பிறழாமல் பிறருக்கும் உணர்த்தவல்ல ஆசான் முகமாக கேட்டு இந்த உண்மையை தாத்பரியத்தை உணர்ந்து உய்தி பெற வேண்டும். இந்த சராச்சர பொருட்கள் யாவுமே ஆண் பெண் தன்மையுற்று நிற்கின்றன. இந்த பொருட்களுக்குள்ளே ஆண் தன்மையும் அமைதித்தன்மையும் எங்கே இருந்து வந்தது என்றால் அதற்கு ஒரு மூலப்பொருள் வேண்டும். அதுதான் இறைவனுக்கு இருக்கின்ற அருவம், அருவுருவம், உருவம் என்னும் மூவகை வடிவங்கள். அதிலே உருவ வடிவம் ஆகும். ஆண் பெண் உருவாகி சராச்சரங்கள் ஆனான் சிவன் என்று கந்தபுராணமும், ஆணெல்லாம் இறைவன் பெண்ணெல்லாம் தேவி என்று வாயு சம்ஹிதையும் இதனை கூறுகின்றது. எனவே சிவபெருமான் சக்தியை வெளிப்படுத்தி பிரபஞ்ச சிருஷ்டியை செய்கின்ற பொழுது ஆன்மாக்களும் தத்தம் கன்ம பயன்களை அனுபவித்து பக்குவம் பெறும். சிவபெருமான் எல்லாவற்றையும் ஒடுக்கி சக்தியையும் தன்னுள்ளே ஒடுக்கும் பொழுது உயிர்களும் எந்தவித அனுபவமும் இல்லாமல் ஒடுங்கியிருக்கும். இதனைத்தான் கந்தபுராணம் உள்ளிட்ட புராணங்களிலே எம்பெருமான் உமாதேவியாரை பிரிந்து தட்சிணாமூர்த்தியாக யோக நிஷ்டையில் இருக்கும் பொழுது உயிர்கள் எல்லாமும் யோகத்தில் இருந்தன என்றும், ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரனார் திருக்கல்யாணம் செய்து கொண்ட போது உயிர்களெல்லாம் அனுபவம் பெற்றன என்றும் படிக்கின்றோம் கந்த புராணத்தில். எனவே அந்த சிவ பரம்பொருள் ஒன்றே உலகத்தை காரியப்படுத்தும் பொருட்டும் உலகத்தை உய்யக் கொண்டு அருளும் பொருட்டும் சிவமும் சக்தி எனவும் நின்று இந்த விரிந்த உலகத்தை படைத்தும் உயிர்களுக்கு தனுகரண புவனபோகங்களை மாயையிலிருந்து தோற்றுவித்தும் உயிர்களின் பக்குவத்திற்கு ஏற்ப அவற்றோடு இணைத்தும் பராசக்தியின் ஒரு கூறு திரோதான சக்தி என பெயர் பெற்று நின்று மலம் மாயை கன்மங்கள் முதலியவை தொழில்படுமாறு செலுத்தி அதனால் உயிர்களுக்கு பரிபாகத்தை வருவித்து ஆன்மாக்களை ஒப்பற்ற பரம்பொருளிடத்திலே கூட்டுவித்து ஆன்மா சிவானுபவத்தை அனுபவிக்கும் போது சிவம் என்றும் சக்தி என்றும் வேறுபாடு இன்றி ஒன்றேயாய் காணப்படுகின்றது. எனவே மனிதர்களும் வேத சிவாகமங்களின்படி முறைப்படி விவாகம் செய்து கொண்டு அன்பு பெருகுவதற்காக பல வகையான பொது தர்மங்கள் சிறப்பு தர்மங்களை செய்து அதனால் விளைந்த மெய் உணர்வினாலே சரியை கிரியாயோகங்கள் முதலிய மெய் தவங்களை செய்து அதனால் விளையும் இறைவனது அடிஞானம் எனப்படும் அருள் ஞானம் வாயிலாக இறைவன் திருவடியை கூடுதல் பொருட்டு அவ்விவாகத்தை தான் வகுத்த வேத சிவாகமங்களின் வழியே அந்த தர்மத்தை தானே நடத்தி காட்டுகின்றார் பெருமான். ஆனால் மக்கள் செய்கின்ற திருமணம் அது ஆண் பெண் நலன்களை பற்றியது. இறைவனுக்கு நடக்கின்ற திருக்கல்யாணம் அது சராச்சர பிரபஞ்சங்கள் எல்லோருடைய நன்மைகளையும் நோக்கியது. மக்கள் செய்கின்ற திருமணம் ஆசையை முதன்மையாக கொண்டதாக இருக்கலாம். ஆனால் பரமேஸ்வரனார் பார்வதி தேவியாரின் திருக்கல்யாணம் அது காமனை எரித்த பின்பு நிகழ்ந்தது. மக்கள் செய்கின்ற திருமணத்தினால் அவர்கள் மட்டுமே பயன் பெறுவார்கள். இறைவனார் இறைவியாருக்கு நடக்கின்ற திருமணத்திலே எல்லோருக்கும் இல்லற துறவற தர்மங்களெல்லாம் பயன் பெறுகின்றன, தழைக்கின்றன.
எல்லா உயிர்களும் இறைவன் திருவடிப்பேறு அடைய வேண்டும் என்பதுதான் இறைவனார் இறைவியாருக்கு உற்சவங்களிலே செய்யப்படுகின்ற திருமணத்தின் நோக்கம். அறிவு வடிவாகிய இறைவன் அருள் வடிவாகிய சக்தியை மணந்து கொள்வது உலகம் நடைபெறும் பொருட்டும் எல்லா உலகமும் உயிர்களும் இன்பம் பெறும் பொருட்டே ஆகும். எனவேதான் வருடங்கள் தோறும் சிவபெருமானுக்கும் சக்திக்கும் எல்லா திருத்தலங்களில் உற்சவத்தின் பொழுது திருமணம் நடைபெற்றாலும் கூட சராச்சர பிரபஞ்சங்கள் அத்தனைக்கும் சிவசக்திகளே தாயும் தந்தையுமாக இருந்தாலும் கூட சிவனை பிரம்மச்சாரி என்றும் அம்பிகையை கன்னி என்றும் சிவஞான நூல்கள் கூறுகின்றன. எனவே இறைவனாருக்கும் இறைவியாருக்கும் நடைபெறுகின்ற திருக்கல்யாணமானது மக்கள் வேதாகம விதிப்படி திருமணம் செய்து கொண்டு இன்ப வாழ்வு வாழ்தல் பொருட்டு அது இறைவன் இறைவியார் இரண்டு பேராலும் நடித்து காட்டப்படும் எடுத்துக்காட்டு ஆகின்றது. இவ்வுலகத்திலே சந்ததி விருத்தி என்பது வேதாகமப்படி திருமணம் செய்து கொண்டு முறைப்படி நடக்கின்ற திருமணங்கள் மூலம்தான் நடக்க வேண்டும் என்பது விதி. அதனை தானே செய்து காட்டுகின்றார் இறைவனார். வேதாகமங்களின் சம்மதப்படி நடக்காத கல்யாணம் கல்யாணம் ஆகாது என்பது நம் முன்னோர்களின் முடிவு. வேத ஆகமங்களின்படி நடக்கின்ற திருமணச் சடங்குகளை நாம் புராணங்களிலே இறைவனாருக்கும் இறைவியாருக்கும் நடக்கின்ற திருமண திருச்சரிதத்திலே நாம் காண்கின்றோம். பிள்ளை வீட்டார் தமக்குரிய பெரியோர் சிலரை பெண் வீட்டிற்கு அனுப்பி பெண்ணுக்குரிய பெரியோர்களிடம் பெண் பேசி சம்மதம் பெற்று வர வேண்டும் என்பதனை ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரனார் திருக்கல்யாணத்திலே சப்த ரிஷிகளை பரமசிவனார் ஹிமவானிடம் அனுப்புகின்றார் என்பதிலே நாம் பார்க்கின்றோம். கல்யாணம் பெண் வீட்டில் நடைபெற வேண்டும் என்ற விதியை சிவபெருமானே திருக்கயிலையிலிருந்து ஹிமயமலைக்கு வந்து பார்வதியாரையும் மதுரைக்கு வந்து மீனாட்சி அம்மையையும் மணம் முடித்ததை நாம் சரிதத்திலே பார்க்கின்றோம். இன்னும் கல்யாணத்திற்கு சுப முகூர்த்தம் குறித்தல், மாப்பிள்ளையை கல்யாண வீட்டிற்கு அழைத்து வருதல், பெண்ணை அலங்கரித்து மாப்பிள்ளையின் அருகில் அழைத்து வந்து இருக்கச் செய்தல், பெண்ணுக்கு உரியவர்கள் பெண்ணின் கையை பிள்ளையின் கையில் வைத்து தாரை வார்த்து கொடுத்தல், மாப்பிள்ளை மேலும் பெண் மேலும் அக்ஷதையை தூவி ஆசி வழங்குதல், மாப்பிள்ளைக்கு பால் பழம் கொடுத்தல், சுமங்கலிகள் மங்களம் பாடுதல், வேள்விச் சடங்குகள் செய்தல், பெண்ணின் கழுத்தில் பிள்ளை மங்கள நாண் சாற்றுதல், மாப்பிள்ளை பெண்ணின் கையை பிடித்து பாணிக்கிரகணம் செய்தல், பெண்ணும் பிள்ளையும் நெற்பொறிகளை வாங்கி வேள்வி தீயில் பெய்தல், பெரியோருக்கு தானங்கள் கொடுத்தல், வேள்வி தீயை வலம் வருதல், பெண்ணின் பாதத்தை பிள்ளை பற்றி அம்மியின் மேல் வைத்து அவள் அருந்ததியை பார்க்குமாறு செய்தல், பிள்ளையையும் பெண்ணையும் நகர்வலம் வருவித்தல் என்று இந்த இத்தனை விதிகளையும் நாம் இறைவியார் இறைவனாருக்கு நடக்கின்ற திருமணங்களிலே புராண சரித்திரங்களிலே நாம் காண்கின்றோம். அதோடு மட்டுமல்ல, திருக்கல்யாணம் செய்து கொண்டவர் சிவபெருமான். ஆனால் இத்திருக்கல்யாணங்களெல்லாம் எப்படி அழைக்கப்படுகின்றன? பார்வதி திருக்கல்யாணம், மீனாட்சி திருக்கல்யாணம், தாக்ஷாயணி திருக்கல்யாணம், தெய்வயானையம்மை திருக்கல்யாணம், வள்ளியம்மை திருமணம் என்று அம்மையின் பெயரால் அழைக்கப்படுகின்றன திருமணங்கள். ஏனென்றால் மாப்பிள்ளை பெண் வீட்டிற்கு வந்து திருமணம் பெண் வீட்டில் நடைபெற வேண்டும் என்பதுதான் நமது மரபு என்று இவை அத்துணையையும் நடத்தி காட்டுகின்றார் எம்பெருமான். சைவாலயங்களில் ஆண்டுதோறும் திருக்கல்யாண விழா நடைபெறுகின்றது. அக்கல்யாண கோலத்தில் சிவபெருமானையும் உமாதேவியாரையும் சைவ சமய பெருமக்கள் வணங்கி வழிபட வேண்டும். அது நமக்கு நலம் செய்யும். வேதாகமங்கள் அவ்வாறு சொல்கின்றன. பார்வதி கல்யாணம், meenakshi kalyanam முதலியன நடந்த காலம் எப்பொழுதோ அந்த திருக்கல்யாணத்தை தரிசிக்கும் பேறு பிரம்ம விஷ்ணுக்கள், தேவர்கள், நாரதர் முதலான ரிஷிகள் முதலியோர்களுக்கெல்லாம் கிடைத்தது. அவர்கள் சிவபுண்ணிய சீலர்கள் ஆனார்கள். அக்கல்யாணத்திற்கு வந்திருந்த அகஸ்தியர் இடையில் பொதிகைக்கு வரவேண்டியதாயிற்று. அகஸ்திய பெருமானுக்கு ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரனார் திருக்கல்யாண திருக்காட்சி கொடுக்கப்பட்டது. அவர் பொதிகையில் இருந்தாலும் அங்கு கொடுக்கப்பட்டது. அதை தரிசித்து அவர் இன்புற்றார். அந்த சைவ பரம்பரைதான் இன்றும் இருந்து வருகின்றது. அகஸ்தியருக்கு மட்டுமல்ல, இனி வருகின்ற உயிர்கள் எல்லோருக்கும் அது எத்தனை யுகங்களானாலும் எல்லா உயிர்களும் ஸ்ரீ பரமேஸ்வரனார் பார்வதி திருக்கல்யாணத்தை தரிசிக்க வேண்டும் என்பதன் பற்றியே வருடந்தோறும் சிவாலயங்களில் திருக்கல்யாண மகோத்சவங்கள் நடக்கின்றன. இது தெரியாமல் நாஸ்திகர்களெல்லாம் வருடந்தோறும் திருமணம் நடக்க வேண்டுமா என்று பரிகாசம் செய்கின்றார்கள். பரிகசிப்பது மட்டும்தான் நாஸ்திகர்களின் நோக்கம். உண்மை பொருளை அறிந்து கொள்வது அவர்களின் நோக்கம் அல்ல. ஒருவன் பல கல்யாணங்களை பார்க்கலாம், ஆனால் தன் தந்தை தாயாரின் கல்யாணத்தை அவனால் பார்க்க முடியாது. ஆனால் தம் தந்தை தாயாரின் சஷ்டியப்த பூர்த்தி என்னும் கல்யாணத்தை ஒரு மகனால் பார்க்க முடியும். அது நடக்கும் பொழுது தம் பெற்றோர்கள் தரும் ஆசிகளையும் அவன் பெறலாம். அது அவனுக்கு மகிழ்ச்சி. அதுபோல ஒருவன் நல்ல புத்திரனாக இருந்தால் சர்வ ஆன்மாக்களுக்கும் மாதா பிதாக்களாகிய சிவபார்வதி கல்யாணத்தை வருடந்தோறும் நடத்தி கண்டு அவ்விருவரின் அருளுக்கு அவன் பாத்திரமாவான். சிவபெருமான் ஒருவரே பிறப்பு இறப்பு முதலான உயிர்குணம் இல்லாதவர். அவருக்குச் சமமானவரும் அதிகமானவரும் யாரும் இல்லை. அவருக்கு பத்னி உமை, அவளும் அவரை போன்றவளே. அவளே தாக்ஷாயணி பார்வதி மீனாட்சியாக வந்தாள். அவர்கள் கல்யாணம் ஆண்டுதோறும் நடக்கின்றது. அப்பொழுதெல்லாம் சிவபெருமானே வந்து அவரை மணந்து கொள்கின்றார். இத்திருமணத்தால் சிவபெருமானது நித்தியத்தன்மை அறிந்து போற்றப்படுகின்றது. முதலிலே சொன்னபடி சிவபெருமான் குணி, அவரின் குணங்களே சக்திகள். அச்சிவபெருமானே முழுமுதல் கடவுள் என்பது சர்வ வேத ஆகம புராண இதிகாச சாரம்.
அச்சிவ பரம்பொருள் தம்மின் வேறு அல்லாத தம் சக்தியை வெளிப்படுத்துகின்றார். அந்நிலையில்தான் அவர் கொள்கின்ற திருநாமம் உமையொரு பாகர், தாக்ஷாயணி வல்லபர், பார்வதிநாதர், அம்பிகாநாயகர், மீனாட்சி சுந்தரர், கௌரி சங்கர் என்ற திருக்கோலங்கள். எனவே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், இன்னும் பல்வேறு ஸ்தலங்களில் நடக்கும் இறைவனார் இறைவியார் திருக்கல்யாணம் என்பது எல்லா உயிர்களுக்கும் இன்பம் தருதல் பொருட்டு சேற்றிலே விளையாடிக் கொண்டிருக்கும் குழந்தையை ஒரு தாயானவள் எடுத்து குழந்தையின் அழுக்கை நீக்கி ஸ்நானம் செய்வித்து நன்கு அலங்கரித்து தந்தையிடம் கொடுப்பாள். அதுபோன்று எம்பெருமாட்டியாகிய சக்தி அவள் உயிர்களில் அறிவில் இருக்கின்ற அழுக்கை நீக்கி சிவமாகிய பரம்பொருளிடம் கொடுத்து தந்தையாரின் முக்தி செல்வத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்து அனுபவிக்கச் செய்கின்றாள். இதையே பட்டினத்து அடிகள் திரு ஏகம்ப மாலையில் பாடியருளுகின்றார். தாயுடன் சென்று பின் தாதையை கூடி பின் தாயை மறந்தேயும் அதே நிட்டை என்றான் எழில் கச்சி ஏகம்பனே என்று பாடுகின்றார். இவ்வாறு தெய்வத் திருமணங்கள் என்பதன் தாத்பரியம் பரமகுருநாதர் பழனி சிவஸ்ரீ ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கட்டுரை, சித்தாந்த பண்டித பூஷணம் சிவத்திரு ஆ ஈஸ்வரமூர்த்தி பிள்ளை ஐயா அவர்கள் அருளிய திருக்கல்யாணம் என்ற கட்டுரை, இவைகளின் வழியே உண்மை தாத்பரியங்களை நாம் ஓரளவு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருள் காரணமாக சிந்தித்தோம். தொடர்ந்து ஸ்ரீ சுந்தரேஸ்வர பெருமான் சௌந்தர பாண்டியனாக மதுரையின் மன்னனாக முடிசூட்டிக் கொண்டு அருளிய திரு வரலாற்றை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.